அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் தலைமையிலே அதிமுகவினுடைய தலைமை கழகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் edappadi palanisamy அவர்கள் பல்வேறு தகவல்களை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே தெரிவித்திருக்கிறார். அந்த கூட்டத்திலே பேசும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக நம்முடைய கூட்டணிக்கு வரும் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறார். அதற்கேற்றாற் போல அன்புமணி அவர்களும் அதிமுகவை எங்கேயும் அவர் விமர்சித்ததில்லை. மாறாக திமுகவை தான் ஒவ்வொரு மீட்டிங்கிலும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அன்புமணி அவர்கள் அதிமுகவோடு தான் கூட்டணி சேருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய annamalai அவர்களும் edappadi palanisamy ஆதரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் அவரை முதல்வராக்க வேண்டும் என்று தெரிவித்து வருகிறார். ஆகவே இந்த கூட்டணி கணக்குகளை எல்லாம் போட்டு பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதியாகியுள்ளது.